என்னங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க ஸ்வீட்ஸ் வேணா நீங்க தானங்க காலையில ஸ்வீட் செய்ய சொன்னீங்க நம்ம புது வீட்டுக்கு போக போறோம்ல அதனாலதான் உன்னை ஸ்வீட் பண்ண சொன்னேன் ஆனா இப்படி ஒரு நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் ஸ்வீட் சாப்பிடுற மூடே போச்சு காலையில இதே இடத்துல தான் உட்கார்ந்திருந்தாரு இன்னும் என்னால நம்பவே முடியலங்க எவ்வளவு பெரிய ட்ராஜடி இல்ல சாவு யாரையும் கேட்டுட்டு வரதில்லை அந்த பெல் அடிச்ச உடனே ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி லைன்ல நின்னு ஒவ்வொருத்தரா போய் தான் ஆகணும் நாளை காலில் நம்ம புது வீட்டுக்கு போய் ஆகணும் நம்ம சீக்கிரமா போய் தூங்கலாம் மந்த்ரா சீக்கிரா வரங்க குட் மார்னிங் மேடம் வெரி குட் மார்னிங் நான் ரெடி ஆயிட்ட சீக்கிரம் வாங்க போலாம் ஐயோ எவ்வளவு நேரம் ஆக்கவீங்க நானே ரெடி ஆயிட்ட சீக்கிரம் வாங்க கிளம்பலாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் பரத் சிஎம்சிஎஸ் டாக்குமெண்ட்ஸ் எஸ் டாக்குமெண்ட் அதான் அப்புறம் இந்த எல்எம்சி கம்பெனியோட டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ணிட்டேன் எல்லாம் கரெக்டா இருக்கு மறக்காம சப்மிட் பண்ணிடுங்க ஓகே சார் மத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னோட பேக்ல எடுத்து வச்சிட்டு கார்ல டிராப் பண்ணிடுங்க அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவம் மடிக்கேரியில ஹுண்டூருங்கிற இடத்துல தனியா அந்த வீடு இருந்தது இன்னைக்கு கூட ஜனங்க அந்த வீட்டு பக்கத்துல போறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க அந்த வீடை இன்னும் பேய் வீடுன்னு தான் அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீட்டோட வம்சத்தை சேர்ந்தவங்களே அந்த வீட்டுல தங்க வராங்க நாள் ஆக ஆக அந்த வீட்டுல பல விசித்திரமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சது அதனால அந்த வீட்டுல இருந்தவங்க எல்லாம் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க காரணம் என்னன்னா அந்த வீட்டோட முதலாளி நூறு வருஷத்தை தாண்டி அதே வீட்லயே வாழ்ந்திருக்காராம் அவ்வளவு பெரிய வீட்டுல அவருக்கு பிடிச்ச இடமே காரிடார்ல இருக்கிற கல்லாலான அந்த சேர் தானா காலையில எழுந்ததுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் அந்த பெரியவரு அந்த சேர்ல உட்காந்தேதான் பொழுது போக்குவாரா அந்த பெரியவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மருமக அந்த கல்லால அந்த உடச்செறிஞ்சு அந்த இடத்துல குப்பையெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சுட்டாளா இத பார்த்து ஆத்திரம் அடைஞ்ச அந்த பெரியவரோட ஆத்மா அந்த மருமகளுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சுதா எவ்வளவு பெரிய விசித்திரமான கதை இல்ல இது இத பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக மிஸ்டர் அருண் நம்ம ஸ்டேஷனுக்கு வந்திருக்காரு அருண் வெல்கம் டு த புரோக்ராம் வந்திரா என்ன சீரியஸா அங்கேயே பாத்துட்டு இருக்க ஒண்ணும் இல்லங்க அப்ப போலாம் வா கமான் போலாம் హాయ్ స్లోక్ హాయ్ సమంత్ హాయ్ నీ ఎప్పు వంద శమంత్ వరద ఇంగ ఇవంద ఫుల్ ఇంగ ఇన్చార్జ్ ఇంగే ఇరుంది ఎల్లతి క్లీన్ పని రెడీ పనిటా థాంక్యూ సో మచ్ ఇట్స్ మై ప్లేజర్ థాంక్యూ సో మచ్ నామ వీటో రౌండ్ కమ్ ఆన్ లెట్స్ గో இவன பார்த்து பயந்துட்டீங்களா இவன் பேரு அஜய் இத்தனை வருஷமா இந்த வீடு எஸ்டேட் எல்லாமே அவன் தான் பாத்துக்கிட்டான் பாக்குறதுக்கு கொஞ்சம் முரட மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது வேணும் இல்ல கொண்டு வரணும்னா சொல்லுங்க இவன் கொண்டு வந்துடும் ஓகே பாஸ் புது வீடு புது லைஃப் ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க நான் கிளம்புறேன் என்னடா நீ உள்ள வரலையா எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் வர்க் இருக்கு வாங்க ஷமந்த் ஒரு காபி குடிச்சிட்டு போலாம் அண்ணே வெறும் காபி கொடுத்து அனுப்பிச்சு பாக்காதீங்க நாளைக்கு சாப்பாட்டுக்கு வரேன் ஃபர்ஸ்ட் கிளாஸ் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க சரியா ஓகே தென் ஓகே பை டேக் கேர் வெல்கம் டு आवर ட்ரீம் ஹவுஸ் வாவ் வெறும் இந்த வீட்டுல நான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்தேன் எங்க அப்பா அம்மாவோட நினைவுகள் அவங்க சிரிப்பு எல்லாமே இருக்கு என்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் கூட வந்திருக்கேன் அந்த இனிமையான நினைவுகளும் உன் கூட வாழப் வாழ்க்கையும் நம்மளுடைய காதலும் இந்த வீடு முழுக்க அரண்மனையோட மகாராணி நீ உன்னோட இந்த கண்ணோட வெளிச்சம் பெரிய ஒளியா மாறி இந்த வீட்டை எப்பவுமே பிரகாசமா வச்சிருக்கணும் உன்னுடைய சிரிப்பு சத்தம் இந்த வீட்டுல எப்பவுமே நிறைஞ்சு இருக்கணும் நாம ரெண்டு பேரும் இங்க ஃபெவிகால் மாதிரி எப்பவும் பிரியாம இருக்கணும் பார்க்கனி ஹைட் இன்னும் ஒரேடி ஜாஸ்தி இருக்கணும் பை செவன் வச்சிருங்க ஓகே சார் குட் மார்னிங் சார் மார்னிங் ஒர்க் எப்படி நடந்துட்டு இருக்கு ஸ்மூத் போயிட்டு இருக்கு சார் அந்த பக்கம் தான் டி டி ஓகே அங்க என்ன நடக்குது சார் அங்க சி சி ஃபைனல் ஹோல்டிங் நடக்குது ஓகே நடக்குது கோ எஸ் சார் வீட்ல இருந்து எது வந்தாலும் அழுவி போயிருக்கேன் பார்மெண்டர் வேலை முடிஞ்சதா போயிட்டு இருக்கு சார் சீக்கிரம் முடிக்க பாருங்க ஓகே சார் நெக்ஸ்ட் மந்த் ஆர்சி இருக்கு இன்னும் ரெண்டு நாள்ல கம்ப்ளீட் ஆயிரும் சார் அப்புறமா அந்த கான்ட்ராக்டருக்கு சொல்லிடுங்க ஓகே சார் இந்த தடவை இந்த ஃபில்டர் பண்றதை நிறுத்தலனா அவர் கான்ட்ராக்டர் நிறுத்திடுவான்னு சொல்லுங்க ஓகே சார் அங்க எப்படி போயிட்டு இருக்கு நல்லா போயிட்டு இருக்கு சார் எதுக்கு ஒரு தடவை செக் பண்ணிட்டு வாங்க ஓகே சார் ஹலோ ஹாய் பாஸ் ஹே ஹாய் ஜூனியர் உங்களோட வேலை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு நல்லா போயிட்டு இருக்கு டீ சாப்பிடுங்க ஓ थैंक யூ குவாலிட்டி எல்லாம் கொஞ்சம் நல்லா செக் பண்ணிக்கோங்க ஏனா கஸ்டமர்ஸ் நம்ம ஏமாத்த கூடாது இந்த தடவை எதுவுமே நடக்காது பாஸ் கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிட்டேன் ம் குட் அப்புறம் எப்படி இருக்கு உங்க புது வீட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர் பெங்களூரோட இது எவ்வளவுவோ நல்லா இருக்கு நவ ஐ அம் ஃபீலிங் வெரி ஹாப்பி யூ நோ அப்ப பார்ட்டி எப்ப பாஸ் பார்ட்டிக்கு என்ன எப்ப வேணாலும் கொடுக்கலாம் அண்ணா அதுக்கு முன்னாடி நீ ஒரு ஃபேவர் பண்ணணும் என்னன்னு சொல்லுங்க பாஸ் ம் எனக்கு अर्जண்டா ஒரு வீட்டு வேலைக்காரி வேணும் நல்லவளா இருக்கணும் நல்ல வேலையும் தெரிஞ்சிருக்கணும் இவ்ளோதானே எங்க அம்மாட்ட சொன்னா அரை மணி நேரத்துல ரெடி பண்ணிடுவாங்க நாளைக்கே அனுப்பி விட்டுறேன் கௌசல்யா ராமபூர்வா ಸಂயா சபஸ்ததே

உன் பையன ஆமாங்கம்மா என் பையன் இவன் இவன் என்ன இவன் பேரு பாண்டி என் பேரு முத்தம்மா உள்ளவா முத்தம்மா ஆமா முத்தம்மா ஏன் அவனுக்கு சட்டை போடல அது ஒரு வேண்டுதல் எனக்கு ஒரு பையன் பிறந்தா அவனுக்கு பதினெட்டு வயசு ஆற வரைக்கும் அவனுக்கு சட்டை போடாமையா வட பெண்ணு சாமி கிட்ட வேண்டிகிட்ட சமையல் ரொம்ப நல்லா பண்ணிருக்கமா குட் வேலை முடிஞ்சது நீ கிளம்புங்க இதெல்லாம் நான் பேசிக்கிறேன்